நான் தப்பின பேர் இந்த பாலடியனால்.
எப்ப?
அவங்க அதுவும் பாகிஸ்தான் நான் இங்கிருந்து போன போது அப்படி வைத்து தைச்சு. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. தெய்வம் வந்தது, தெய்வ சுக்கம் வந்தது. லால. இல்லை, எதிர்பார்க்கல நாங்கள். செய்த உதவிகளை நான் மறக்க மாட்டேன். மண்ணுக்கு போக மாட்டோம். உள்ளங்கையில் உப்பு வச்சதை நான் மறக்க மாட்டேன். அது நம்படவே.
கண்ணை திறங்க. 10,000.
10 நாளை பட்டினி படுத்தாலும் யார்கிட்டையும் போய்.
வந்து நான் உங்க இந்த நாள் எல்லாம் பேசிக்கிட்டோம்னா அம்பாறை மாவட்ட தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தோம்னா, பார்த்தீங்க, அதான் வீடியோ போட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு குமார் மீண்டும் உதவி செஞ்சார். இந்த அதாவது கொஞ்சம் காசு போடுங்க. இந்த கூத்து புது ஃபோட்டோ வந்து இந்த காலையில் இதெல்லாம் பார்த்துவீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசி பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறேன். அது கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
ஓ, சுகமாக இருக்கோம்.
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிடல. நீ தான் சாப்பிட்டு போதும்.
அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மா நல்ல சுகமாக இருக்கோம்.
நல்ல சுகமா இருக்கேன்.
இந்த
இல்லை, எதிர்பார்க்கல நாங்கள். திடீர்னு வந்து அன்றைக்கு அப்பா வந்த நான் நிற்கல.
ஓ.
மனத்தான் தான் எனக்கு வீட்டை சின்ன வீட்டை நின்றுக்கிறேன். நான் எதிர்பார்க்க வந்தவங்க. இல்லை, நான் சாப்பிடல, சாப்பிடணும்.
சமைச்சு?
சமைச்சு, இனி சமைக்கிற டைம் தானே. இனி சமைக்கல, இனி சமைக்க தானே சமைச்சு சாப்பிடுவோம்.
அது சும்மா வந்து கொஞ்சம் காசு அனுப்பி
அது அவர் செய்த உதவிகளை நான் மறக்க மாட்டேன். அவர் செய்கிற உதவிகளை நான் கடைக்கு மட்டும் மறக்க மாட்டேன். எல்லாரும் நன்றியை மறந்துடுவாங்க. நான் இந்த மண்ணுக்கு போக மட்டும் உள்ளங்கையில் உப்பு வச்சேர நான் மறக்க மாட்டேன். அது நம்மளோட கோரிக்கை. மற்றாக்களை காயை கண்ட உடனே குணம் மாறுற ஆண்டவன் என்று நமக்கு அந்த இல்லை, எனக்கு மனுஷன் தான், மனுஷன் தான் நான் தேடுறேன். பணம் நம்மளை தேடுறதில்ல. நாளைக்கு நம்ம விழுந்தாலும் நம்மளை மனுஷன் தான் தூக்கி தாக்கும். காசு பணம் வந்து நம்மளை தூக்காது. நம்ம மனுஷனை தான் இன்றைக்கு நாளைக்கும். சரி, நான் அவர் ஒரு கடவுள் மாதிரி தான் நான் நினைச்சு நடக்கும் இன்றைக்கு நாளைக்கு.
அதான் ஒரு சின்ன பாட்டு வேணும். அது
வருத்தமாயிங்க.
இது பிடிக்க இப்போ ஆட்டு ஒரு அளவுக்கு பிடிச்சேன்.
என்ன
எங்கே இருக்க சந்தோஷம் வந்து இந்த தனிக்கு இருக்கலாம். இங்கே வார எனக்கு ஒரு கடவுள் வந்து ஏற்கிற மாதிரி ஏற்றிருப்பேன். யார் நம்மளை என்ன நான் இந்த கஷ்டப்படுறேன்ட்டு யாருக்கு நமக்கு இன்னொரு அஞ்சியா 10 தாரங்க எங்கே இடந்த வந்து நம்மளை மனத்தை இறக்கப்பட்டு நம்மளை பார்த்து.
கத்தாங்க ஐயா, கத்தாங்க. கண்ணை திறங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நான் இப்படி இருக்க வேண்டிய ஆள் இல்லை. எனக்கு இந்த கை முடங்கினதா இல்லாட்டி இந்த வீட்டுக்குள்ளே 15 முறை 20 முறை நெல் இருக்கு. ஒரு போகும் எல்லாம் வச்சு என்ன செய்யும்?
எண்ணி பார்த்து எவ்வளோ இருக்கேன்னு சொல்லுங்க ஐயா.
இந்த கையை கையில். அதில் 5 இருக்குது.
10,000.
10,000 இருக்குனே.
ஓ, 10,000 ரூபா இருக்கு.
அந்த காசு இந்த குமாரன் என்ன சொல்லுவீங்க?
அவருக்கு
இருங்க.
அவர் எனக்கு செய்த உதவிகளை நான் மறக்க மாட்டேன். அவருக்கு பார்த்துட்டு தான் செல்வேன் தான். அவர் எனக்கு செய்ததுக்கு நான் நன்றியாக செல்வேன். வேறு கடைசி மட்டும் இந்த மண்ணுக்குள்ளே போக மட்டும்தான் ஒரு ஒரு செய்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். அது சில பேர் இருக்காங்க, மறக்காங்க. காயை கண்ட வருவனும் அப்படி எந்த மனையில் இல்லை. எனக்கு உள்ளங்கையில் உப்பு வச்சு ஆக்கலை. நான் செத்து இந்த மண்ணுக்கு போக மட்டும் நான் மறக்க மாட்டேன்.
என்ன நிலைமையை பாருங்க, நான் இந்த ஊரில் இருக்கேன், இவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் நம்ம நிலைமையை பார்த்து இன்னும் ஒரு 5 10 செலவழி இருந்தாராங்க இல்லை. எங்கே இருந்தாலும் வந்து நம்மளை மனசு நம்மளை பார்த்து நம்மளுக்கு மனம் இறங்கி தருது. என்ன செய்வோம்? இப்போ இப்படி நிலைமை வந்தபடியாக ஜனங்கள் நம்மளை கழிச்சிட்டு யாருகிட்டையும் கேட்டு போக மாட்டேன். 10 நாளை பட்டினி படுத்தாலும் யார்கிட்டையும் போய் காசு ஆண்டு கேட்க மாட்டேன். இந்த கையும் இந்த காலும் எவ்வளோ இயங்குதோ அவ்வளோ கோடு ஏழாவது கிணத்துல கிடக்கும். தான் கடவுள் நமக்கு தந்த இது. வேறு யாரையும் நம்பி பழக்கி சாதி ஜனங்கள் சந்தனம் என்ற எல்லாம் நான் நம்ப மாட்டேன். இப்போ தெரியுதானே என்ன நீங்கள் கண்ணால் பார்க்கல நம்ம படுற ஈரலையும் என்ன செய்வோம்? அப்படி நான் இப்படி இருக்கிற ஆள் ஒரு நாளைக்கு இந்தந்த வரம்பேட்டை போகிற நம்ம நான் சும்மா இருக்க மாட்டேன். 2000, இப்போ 3000 ரூபா போகுது வரம்பேட்டை. நான் 2 நாள் போனேன்னா 6000 ரூபா காசு பார் பொங்கு வச்ச வீடு. ஏன் நம்ம கையேலா வழியா மம்பட்டி குடிச்சு வரம்பேட்டை ஏலா வழியா இப்படி செய்கிற கையாள் இல்லை. தனியாக செய்வேன் நான் இந்த வேலையும் ஒருவரையும் கூட்டி போக மாட்டேன். என்ன தஞ்சல் வன வாணியான் துப்புரவா செய்யா அப்படியே நான் புலங்குறேன். எனக்கு ரோட்டில் அந்த மனத்தை அப்படுறாங்க. ஏன் நீங்கள் வேலைக்கு இப்படி கிடக்கா? என்ன வேலை இருந்தாலும் முடிய வருவான் வீட்டு என்ன தேடி. நான் அப்படி தான் மனிதனை செய்கிறது, இப்படி செய்கிறது. மத்தாக்கிற ரெண்டாவது சீக்கிரம் போட்டு பாறை வேலையில் 5 மணி என்றாலும் செய்து பிரார்த்தனை அப்படி ஏறுவாங்க. என்னென்று கேட்டால் வேலைக்கு வாங்க, எனக்கு வேலை இல்லை, நீ உண்டு வேலை எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த அப்படியெல்லாம் போய் ஏசுவாங்க. 4-5 மணிக்கு நான் வெளியே தந்திருக்கேன். நான் வெளியே இல்லை, மனிதனை தேடி வைக்குவாங்க. காய்ச்சி வைக்கிறோண்டை நாளைக்கு வந்தால் நம்மளை கூப்பிடணும் ஊட்டாண்டு. அப்படி தான் மனிதன் நான் புலங்கினேன். என்ன செய்வோம்? அப்போ இந்த பாதம் வந்து முடக்கினபடியா இல்லாட்டி இந்த என்னோட நம்மளாம் வெட்ட மாட்டேன், என்னோட வேலையை மாட்டாங்க. எந்த வேலை நான் போய் கொல்லி ஒத்துவேன், கக்கு வேறு எங்கேயும் வந்தான். அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு வந்து நமக்கு இந்த வருத்தம் வந்து உளுந்தத்தோட அண்டையும் நான் தப்பின பேர் இந்த பாலடியினால் அவங்க பஸ் அந்த நானும் சென்று போனவருக்கு அப்படியே வைத்து கேட்குது.
எப்ப? எப்ப?
ஒரு 4-5 நாளைக்கு முதல் இந்த அண்டைக்கு கதை நம்ம கதை சரி அப்படியே வட்டவடியை வைத்து கேட்குது துணியோட.
கவனமாக போகணும் ஐயா.
என்ன செய்வோம் மணி, நமக்கு களவும் போய் தான் வாழணும் மணி தெரியும்.
என்ன கேட்காரு என்ன?
இன்னொருகிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு 50 ரூபா 100 ரூபா கேட்கக்கூடாது. நம்மளோட ஆண்டவன் நமக்கு இந்த கையால் இருக்கு.
நான் சும்மா இல்லை, இந்த உடம்பு விட்டார் வாங்கி கொல்லி விறகு வச்சுட்டான். அகதிமாவனை இருந்து விறகு வெட்ட போவேன், வீட்டு வேலைகளுக்கு வேலி நாட்ட போவேன். நான் ஒரு வேலை கழிக்க மாட்டேன். எல்லா வேலையும் ஆண்டவனை என்று நான் பழகிட்டேன். அந்நேரம்
சரிங்க.
சூடோட போனால் பழக்க சொன்னதானே, சூடோட போனால் அங்கங்கட அக்கா பெரிய மாடை சாண்டியில் கிடக்கிறேன். சூடோட போனால் மாட்டை அவுட் எடுத்துட்டு கையில் கொண்டு வைக்கிறேன். இப்படி பெய்தானே கொண்டு பத்தைக்கு மாட்டை விட்டு போட்டு படுத்து தோடுவேன். அவங்க சூடெல்லாம் போட்டு முடிஞ்சு நெல் பொலி விட்டுறாங்கிறது புரட்டி பார்ப்பேன். பண மாட்டை எங்கே மாடு இவ்வளோ நேரம் அது அங்கே போய் சொல்லிட்டு போய் அப்படியெல்லாம் கள்ளத்தனம் பட்டு திரிஞ்சு கடைசியில் தானாக நான் ஜோதிக்க நான் நம்மளோட வாழ்க்கை இப்படித்தான் நடுப்பத்தில் ஓடும். என்னோட மறுநாள் நானே அதில் உழத்தவங்க சொன்னேன், விழுந்து கட்டி பிட்டண்டு அப்படி இப்படின்னு செய்து அது பிறகு என்ன தோடித்தான் நம்ம நான் செய்கிறேன் சொல்லி அடிக்க போனாலும் தான் எல்லாரும் அடிக்கிட்டு ஓடிடுவாங்க 12ஓட. நான் போன இன்னும் ரெண்டு அடிப்பேன். எப்படியா 1 மணி 2 மணிக்கு விட்டு வருவேன். ஓடுறதும் இல்லை ஆடுறதும் இல்லை, வடிவாக ஆறுகள் அடிக்க அடிக்க போய் அதுலேருந்து அடுத்த நாளைக்கு தேடி வருவாங்க. அது நினைக்கிறேன் ஒரே கேட்க நான் கையால் அடிக்கிட்டேன். ஏ நம்மளோட வேலையை பார்த்து நிற்கிறான் எட்டு வயதா அப்படி நான் தொழிக்க ஆள் மாதிரி நான் என்ன செய்வேன்? இந்த நிலைமைக்கு இப்படி வந்து ரூபாய்க்கு வெள்ளம் ஆட்ட போயிருக்கேன். சும்மா இல்லை, எல்லா இடமும் தொழிக்க நான் தான் நேரம் போனால் கொரோனா ரூபாய் 20,000 ரூபாய் 22,000 ரூபாய் காசோட வருவேன். கட்டியாக உடைக்கி வந்தால் வருத்தம் வந்து விழுந்தோடம் வரம்பு கட்ட போனாங்க கொரோனா ரூபாய்க்கு வெள்ளம் ஆட்ட போகிறேன். ரெண்டு வரைக்கும் மூணு வரையெல்லாம் போய் வெட்டிக்க நம்ம எல்லாமே அது வந்து வருத்தம் சும்மா இருந்த கடுப்பு தந்த காய்ச்சி அதான் கொண்டு போய் அடிச்சு.
ம், சரி ஐயா.
வேற என்ன மஞ்சள் வேணும்? பாட்டு ஒன்று படிக்கணும். சரி, படிக்கணும் இருமல் தான்.
ஓ ஐயா, நீங்கள் இருமலாகி.
இல்லை இல்லை, அது நான் அரை வரையும் நான் படிக்க முடிச்சாரு.
பரவாயில்ல.
அப்பா இருக்க ஒரு பாட்டு ஒன்று படிக்க அவங்களுக்கு. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரம் நினைச்சா சரி பெறுவேன் இந்த பாட்டுகளை. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்சோலை மரமாவேன், ஒரு சொல்லானாலும் இறைவன் இடத்தில் சொல்லாவேன், ஒரு செயலானாலும் இறைவன் இடத்தில் ஆவேன். நானாலும் திருச்செந்தூரில் நாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்சோலை ஆவேன், கருங்கல்லானாலும் கணிகை மரத்தில் கல்லாவேன், கருங்கனியானாலும் இறைவனிடத்தில் உலாவேன். நானாலும் திருச்செந்தூரில் நாவேன்.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையும் ஆவேன். ஒரு சொல்லானாலும் இறைவனிடத்தில் சொல்லாவேன். ஒரு செயலானாலும் இறைவனிடத்தில் அருளாவேன். நானாலும் திருச்செந்தூரில் நாவேன்.
நல்லா இருக்கு.
நல்லா ஐயா பாட்டு.
ஆ.
நல்லா இருக்கு.
நல்லா படிச்சீங்க.
அன்பு வந்தது, அது படிக்க. என்னை ஆள வந்தது, தெய்வம் வந்தது, தெய்வ சுகம் வந்தது. லா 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 லா. நாலு பேரும் வாழும் வாழும் நாமல் வாழலாம். தின நல்லோர்கள் நகைகள் குடி மலர்கள் கூடலாம். கண்ணில் என்ன கலக்கம் என்று அமைதி காணலாம். காலம் வெல்லும் போது என்றும் பாடுறேன், வாழ்த்து கொள்வேன். தாயில்லாத பிள்ளை தன்னை நான் தமாட்டேன். நான் இல்லாத போது இறைவன் விடமாட்டேன். வாழ்ந்தால் என்னாலும் உனக்கென்ன அழுவேன், வாடா என்னாலும் மலர் பார்த்தேன். கண்ணில் என்ன கலக்கம் என்று அமைதி காணலாம். காலம் வெல்லும் போது என்றும் கூடுவேன். வாத் அழுரே தாயும் பிள்ளை நீயும் உங்களை பார்த்தேன். இல்லாத போது இறைவன் விட மாட்டேன். சரியா?
ம், சரிய்யா. நன்றியா பாட்டு படிச்சதுக்கு.
இந்த மாதிரி அடி அடியா பாட்டு எழுதி முடிவு இல்லை.
ஓ ஐயா, பரவாயில்ல. காணும்.
சரியா, இந்த காசு வச்சு இந்த ஆஸ்பத்திரி மருந்து.
அகரபத்துக்கு போகிறேன் நாளை இன்றைக்கு போன்றீங்க.
ஓ.
இந்த காசு கேட்டேன்னா அங்கே அகரபத்தில் ஆயில் வைத்தியம் ஃப்ரீயா.
ஓ.
காசு எடுக்கிறான் அதில்.
ஓ.
காசு பார்க்க போறேன்னா இல்லையா, இங்கால ஓனி ஒரு தொங்கல், அம்பாரி ஒரு தொங்கல்.
காசை வச்சு நல்ல மாப்பதி மருந்து வேணும், சரியா?
ஆ.
நான் இப்போ சந்தோஷம் தானே?
எனக்கு நல்ல சந்தோஷம். அவர் அப்பாவுக்கு இப்படி நான் சொன்னேன். நன்றி எல்லாம் அன்றைக்கு வந்தவர். அவர் இல்லையா, மனத்தாம அவருக்கு நீங்கள் வந்த அன்றைக்கு அவர் இல்லையா, அது அந்த அப்பாட்ட சொல்லுங்களேன், நான் சொல்ல.
கண்டிப்பா.
அவரை நான் மறக்க மாட்டேன். கடைசி மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். இதண்டை மாட்டேன். எப்பயும் அவர் இந்த கண்ணுக்குள்ள இருப்பார். தெய்வம் மாதிரி. அவர் இன்றைக்கு நம்மளோட கண்ணுக்குள்ள இருப்பார் அவர். மாறண்ணனுக்கு அவர் செய்த நன்றி உதவிக்கு அவரை நான் பாராட்டுறேன். எனக்கு நன்றி. அவர் எனக்கு ஒரு கடவுள் மாதிரி செய்தவர். அவரை நான் பாராட்டி அவருக்கு நல்ல சுகமாக இருக்கணும் என்று இறைவனுடன் கேட்டுக்கொள்ள மன்றாடுகிறேன். ஒரு வருத்தம் பாதை இல்லாமல் நல்ல சுகமாக அவர் இருக்கணும். இறைவனுக்காக நான் கேட்டு மன்றாடுவேன் அவருக்கு.
அம்மா, எப்படி சந்தோஷமா?
ஓ, நல்ல சந்தோஷம். அவர் செய்கிற உதவிகளுக்கு நல்ல சந்தோஷம்.
நாங்கள் கடைசி மட்டும் அவரை நான் மறக்கவே மாட்டோம்.
ம், சரியா.
சரி, சரி.
சரியா.
சிரிங்க, இல்லை, சிரிக்காதுங்க.
ஓகே, சிரிக்கட்டும்.
சிரிக்கிறா மகனே, சிரிக்கிறான். தெரியாம நான் ஒன்றும் இல்லை. ஏ, பல்லு கிடக்கொண்டு ஐயா, பெருங்காயம் இருக்குது, அதை வைக்க. அது ஒன்று வைக்க அப்படி ஃபுல்லாக கிளப்பிட்டு.
ஆ. சரியா.
வேற என்ன, சிரிக்க தானே சொல்றேன். சிரிச்சு தாங்க சொன்னேன்.
ஆ, சரி.
அப்போ சந்தோஷம்.
எனக்கு நல்ல சந்தோஷமா.
சரி, நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வந்து சார், குமார் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்குங்க. வந்து செல்லுங்க. வந்து பாய்.